அனைவருக்கும் என்னுடைய மேலான காலை வணக்கம். முதல் முதல்ல நான் இப்போ என்ன சொல்றதுன்னா, மார்ச் இருபத்தி ஒன்று உலக வன நாள். இந்த உலக வனநாளை முன்னிட்டு உங்கள் அனைவருக்கும் வன வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒவ்வொரு நாளை ஒவ்வொரு தினமாக நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று நேற்றைய தினம் வந்து உலக சிட்டுக்குருவி தினமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வந்தது. இன்றைய தினம் உலக வன நாள். ஏன் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இதுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு நாள் வச்சு கொண்டாடுறோம்னா, வனங்கள் வந்து மனித உயிர்க்கும் மனித அனைத்து விலங்குகளுக்கும் பல்லுயிர் பெருக்கத்திற்கும் ஒரு இன்றியமையாதது. வனங்கள் இருந்தால் மட்டும்தான் மனித உயிர்களும் மற்ற அனைத்து விலங்கினங்களும் வசிக்க முடியும். தூய காற்று, உடுக்க உடை, படுக்க இடம் அனைத்தையும் நமக்கு வழங்கி அரு பெரும் நன்மையை செய்து கொண்டிருக்கிறது வனங்கள். வனங்களை பாதுகாக்க வேண்டும். வனங்களை பாதுகாத்தால் மட்டுமே நமது சமுதாயம் முன்னேறும். நம் சந்ததியினர் நன்றாக அமைய, நம்ம சந்ததியினர் நன்றாக வாழ்வதற்கான வழிவகையை நாம் சந்ததிக்கு விட்டுத்தர முடியும். இன்றைய சூழ்நிலை அவ்வாறு இல்லை. கடந்த பத்து இருபது ஐம்பது ஆண்டுகளாக வனங்களை நாம் வனங்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம். வன அழிப்பதோடு மட்டுமல்லாமல் மாசு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் மாசுபடுதல் மூலமாகவும் வனங்களையும் சுற்றுச்சூழலையும் பெரும்பகுதி அழித்துக் கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பொருட்டாக இன்றைய தினம் உலக அரங்கில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐநா சபையின் மூலமாக ஐநா சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அன்று முதல் இன்று வரை உலகத்தின் உலக வனநாள் அனுசரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு ஒவ்வொரு நாளும் கொண்டாட வருடமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் முக்கியத்துவம் என்ன? வனங்களை பாதுகாக்க வேண்டும், வனங்களை மேலும் உருவாக்க வேண்டும். வனங்களை உருவாக்கினால் மட்டுமே நல்ல ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும், நல்ல தண்ணீர் கிடைக்கும். என மழை மூலமாக பெறக்கூடிய ஒவ்வொரு மழை நீரும் அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள் கிடைக்கும் பெய்து அந்த வனப்பகுதிகளில் ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு காட்டில் உள்ள ஒவ்வொரு மரமும் ஒரு சிறு தடுப்பணை, ஒரு சிறு தடுப்பணை. ஏன்னா பெய்யக்கூடிய மழையை கிரகித்து வேர்களின் மூலமாக கிரகித்து ஆண்டு முழுவதும் சொட்டு சொட்டாக சொட்டு சொட்டாக நமக்கு அதில் வழங்கி சிற்று சிறு ஓடைகளாக சிறு சிறு ஓடைகளாக அமைந்து அது அந்த அனைத்து மலை மீது உள்ள அனைத்து ஓடைகளும் ஒன்றாக கலந்து பெரு ஓடைகளாக பெருகி ஆறுகளாக வற்றாத ஜீவ நதிகளாக நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஸோ நம்ம தமிழ் மேற்கு நம்ம தாமிரபரணி இந்த தமிழ்நாட்டில் பொறுத்தளவு தாமிரபரணி ஆறு மிக வற்றாத ஜீவநதியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே போல காவிரி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாநகரை மாநகரில் வந்து கொண்டிருக்கிற காவிரி மான காவிரி நதி இதே போல குடகு மலையில் உற்பத்தியாகி குடகு மலையுடைய மலை சிகரங்களில் உற்பத்தியாகி மழை காலம் ஓரளவு மழை காலங்களில் அதிகமான தண்ணீரை நமக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. மழையற்ற காலங்களில் அதன் அதன் இடையிலேயே கட்டப்பட்டுள்ள மேட்டூர் டேம் அது போன்ற அணைகளின் மூலமாக நேர அந்த மழை நீரை சேகரித்து நாம் ஆண்டு முழுவதும் பயன்படுத்திக் கொண்டு வருகிறோம். குடகு மலையினுடைய காவிரி நதியின் மூல காவிரி நதியின் பயனாகவே டெல்டா பகுதிகள் அனைவரும் நல்ல விவசாயம் பெருகி விவசாயத்துக்கு பயன்படுத்த பயன்படுத்த வருகிறது. அதுபோல ஒவ்வொரு நதியும் வனப்பகுதியின் மூலமாக நமக்கு கிடைக்கிறது. ஆக விண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மழை நீரும் பிறகு மரங்களின் மூலமாக சேகரிக்கப்பட்டு அதன் மூலமாக நமக்கு வாழ்வாதாரத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவ்வாறு கொடுத்து நமக்கு நன்மையை செய்து கொண்டிருக்கிற மரங்களை நாம் என்ன செய்கிறோம்? வனப்பகுதியில் நாம் என்ன செய்கிறோம்? ஒவ்வொன்றாக அழித்துக் கொண்டு வருகிறோம். நமக்கு ரோடு வேணும், ரயில் பாதை வேணும், தொழிற்சாலைகள் வேணும், அப்பார்ட்மெண்ட் கட்டணும், ரெஸ்டாரண்ட் கட்டணும். இதுக்கெல்லாம் எங்கே கிடைக்குது இடம்? வனப்பகுதியில் கிடைக்குது. அங்கே உடனடியாக நமக்கு தேவையான இடத்தை நம்ம அமைக்கணும்னா உடனடியாக அதை வெட்டுங்க. அந்த இடத்துக்காக என்க்ரோச்மெண்ட் பண்ணுறோம். என்க்ரோச்மெண்ட் என்ன பண்ணுறோம்? காட்டை அழிக்கிறோம், கட்டிடங்களாக மாற்றுறோம். காலப்போக்கில் இந்நிலை தொடரும் பட்சத்தில் நம்ம ஒரு ஐயா சொன்னாங்க, ஐயா நல்லா அருமையான கருத்து சொன்னாரு. பிற்காலத்தில் இரண்டாயிரம் ஆண்டுங்கிறது ஆண்டுன்னு சொன்னாரு. ஆனா அதில் வந்து நான் கொஞ்சம் வேறுபடுறேன். ஏன்னா இரண்டாயிரம் கால காலம் ஆயிரம் ஆண்டு காலங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அது நம்ம முதல் நம்ம பல தலைமுறை கடந்து கடந்து வரும். ஆனா தற்போதைய நிலையிலேயே ஐயா காலகட்டத்தில் சிறு பையனாக குழந்தைகளாக இருந்த பொழுது தற்போதைய நிலையிலும் அவர் அவர் எவ்வாறு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறாரோ உணர்கிறாரோ அந்த சூழ்நிலை இப்போதே நமக்கு நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டுமெனில் நாம் நம் சந்ததி நன்றாக இருக்க வேண்டுமெனில் நம்ம சந்ததியினருக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய பணிகள் என்னென்ன? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, வனங்களை பாதுகாப்பு, வன உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும். வனங்கள், வன உயிரினங்கள், வன உயிரினம் என்பது சிறு ஒரு சிறு உயிரிலிருந்து மிகப்பெரிய விலங்கினமான யானை வரைக்கும் வன உயிரினங்கள் தான். வன உயிரினங்கள் ஏன்னா ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு மனித சமூக மனிதனுடைய வாழ்க்கையை தொடர்பு கொண்டிருக்கிறது. உணவு பெருக்கம், தாவர உற்பத்தி அனைத்திற்கும் வன விலங்குகளும் வன தாவரங்களும் தான் முக்கியமாக இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துல சாப்பிட்டு இன்னொரு இடத்துல அந்த விதையை போடுறது மூலமா அங்க அந்த எக்ஸ்ட்ரா வெஜிடேஷன் உருவாகி தாவர உற்பத்தி பெருகும். அதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல நல்ல க- ஒரு அட்மாஸ்பியர் நமக்கு கிடைக்கும். ஸோ மரங்களை வளர்க்க வேண்டும், காடுகளை வளர்க்க- காடுகளை அழிக்கக்கூடாது. அதே போல சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக நெகிழி பொருட்களை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. நெகிழி பொருட்களை தவிர்த்து மஞ்சப்பை நாம் போகும் இடங்களெல்லாம் முடிஞ்ச அளவு நம்ம சமுதாயத்திற்கு முடிந்த அளவு நம்மளால் முயன்ற அளவு அஹ், மஞ்சப்பைகளை பயன்படுத்த வேண்டும். துணியிலான பைகளை மக்காத, அதாவது மக்கும் நிலையில் உள்ள டீகம்போஸ் பொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தும் பட்சத்தில் உலக ப- நம்ம சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்க முடியும். ஆகவே இதை இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டதால் அஹ், உல- ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஐநா சபையின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் உலக வனநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. என இந்த சமயத்தில் நாம் உறுதிமொழி எடுப்பது உறுதிமொழி எடுத்துக் கொள்ள வேண்டும். வனங்களை நாம் அழிக்கக்கூடாது. வனங்களை அழித்தால் நாம் அழிந்து விடுவோம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த ஒவ்வொருவரும் மரம் நட வேண்டும். மரம் நடுங்கள், மரம் நடுங்கள். தேவையான மரக்கன்றுகளை நாங்கள் தருகிறோம், இலவசமாக தருகிறோம். அரசு பல திட்டம் திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. தற்போது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு பசுமை இயக்கம், உய- தமிழ்நாடு உயிர்ப்பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்டம் போன்ற அனைத்து திட்டங்கள், நபார்டு திட்டங்களின் மூலமாக பல திட்டங்களின் மூலமாக இலவசமாக மரக்கன்றுகளை வழங்க தயாராக உள்ளோம். எனவே தேவைப்படும் மக்கள், தேவைப்படும் ப- ந- நபர்கள் எவ்வளவு மரக்கன்றுகள் வேணாலும் இலவசமாக நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். நீங்கள் நடுவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் மரக்கன்றுகளை தர தயாராக இருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த உலக வனநாள் விழாவில் பங்கேற்று ப- பங்கேற்க வரவழைத்த வாய்ஸ் ட்ரஸ்ட் அறக்கட்டளையின் அறக்கட்டளை அவர்கள் அறக்கட்டளைக்கும் அதனுடைய தலைவர் தலைவர் கிரிகோரி அவர்களுக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.